ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்களா நம்ம வீட்டில் பார்த்தீங்களா நான் இன்குபேட்டரில் வந்து நாங்களே தயாரித்து ஒன்று. ஸோ முட்டைங்க நான் அடுக்கி வச்சுருக்கிறேன். பார்த்தீங்களா தெரியும், கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 120 முட்டை நான் இன்குபேட்டரில் வந்து வச்சுருக்கிறேன். ஸோ அதில் பார்த்தீங்களா ஒரு முட்டை வந்து பொரிக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப சந்தோஷம். பார்த்தீங்களா தெரியும், இங்கே ஒரு முட்டை வந்து பொரிக்குது, தெரியுதுங்களா? ஸோ ஒரு முட்டை வந்து பொரிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ ரொம்ப சந்தோஷம். கிட்டத்தட்ட வந்து இதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன், வெளியில் தெரியாது. ஸோ வீட்டிலலாம் திட்டு வாங்கி தான் எல்லா வேலையும் இப்போ பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ அதில் ஒரு ரிசல்ட் ஒன்று கிடைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அது குஞ்சு பறிச்சதுமே நான் உங்களுக்கு வீடியோவுக்கு நான் வரேன். ஸோ எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த முட்டை யார் உங்களுக்கு காடை முட்டை பிடிக்குன்னா கீழே இருக்கிற கமெண்ட்டில் சொல்லுங்கள். So thank you friends, next வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ இந்த முட்டை பார்த்திங்களா வந்து டெய்லியும் வந்து பெரட்டி வைக்கணும். காலையில் ஈவினிங்கும் வந்து டைமிங் காலையில் 8:30னா நைட்டு 8:30க்கு மறுபடியும் பெரட்டி பெரட்டி வைக்கணும். ஸோ இப்போ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ டோட்டலாக வந்து ஒரு 120 முட்டைகள் இருக்குது வச்சுருக்கிறேன். பார்க்கலாம் என்ன ஆகுமா. Okay, thank you friends, bye.